மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயில்களை பத்தி, ஐயப்பன் கோயிலை பத்தி எவ்வளவோ பேர் எவ்வளவோ வதந்திகள்லாம் சொல்றாங்க. பெண்கள் போகக்கூடாது சபரிமலைக்குன்னு சொல்றாங்க. ஐயப்பன் கோயிலுக்கே பெண்கள் போகக்கூடாதுன்னு எவ்வளவோ பேர் சொல்றாங்க. எனக்கு புரியல, இவங்க ஏன் தான் இந்த மாதிரி வந்து கலவரத்தை தூண்டி விடுறாங்க? கோயில்கள், இந்து கோயில்களை மட்டும் இவங்க ஏன் டார்கெட் பண்றாங்க? ஒரு சிலர் வந்து ஐயப்பனை பத்தி பேசுறாங்க, இன்னும் சில கோயில்கள்லாம் பத்தி பேசுறாங்க. ஏன் இவங்க வந்து நம்ம எங்களுடைய மத வழிபாட்டுல வந்து ஏன் சில பேர் தலையிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகக்கூடாதுன்னா கேரளா கோட்டை பெண்கள் போகலாம்னு சொல்லி இந்த பெண்கள் போயின்னு இருக்காங்க சொல்லுங்க. பெண்கள் ஐயப்பன் கோயில், ஐயப்பன் கோயில் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகக்கூடாதுன்றது ஆதி காலத்துல இருந்து நடந்து வர ஒரு ஐதீகம். எங்க எம்ஆர்சி நகர் ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகாம இருக்காங்க, கோடம்பாக்கம் ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகாம இருக்காங்க, போறாங்கல்ல. எங்களுடைய ஐதீகம் பெண்கள் சா வணங்கும் சில கோயில்களுக்கு ஆண்கள் போகக்கூடாதுன்னு எவ்வளவு கோயில் இருக்கு தெரியுமா இந்தியாவுல? தெரியுமா உங்களுக்கு? கிராமங்கள்ல இன்னமும் கெடா வெட்டி ஆண்கள் மட்டும் சாப்பிட்டு சாமி கும்பிடுற தெய்வங்கள் எவ்வளவு இருக்கு தெரியுமா? யாருக்காச்சும் தெரியுமா? தெரியும், தெரியும்ல. தெரிஞ்சுனே நீங்க ஏன் மத கலவரத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறீங்கன்னு நான் கேக்குறேன். ம்? எங்களுடைய இந்துக்களுக்கு மட்டும் நீங்க ஏன் விரோதியா பேசுறீங்க? எனக்கு புரியல. நான் எல்லா மதமும் சம்மதம், யார் மதத்தையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு கொள்கையில வாழ்றவன் நாங்க. எங்களுடைய சில பேர், நான் வந்து அந்த மாதிரி தான் வாழ்ந்துருக்கேன். எந்த மதத்தையும் இழிவாக பேசக்கூடாது. எல்லாரும் அவங்களுடைய கடவுள் வழிபாட்டு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சில பேர் கடவுளே இல்லைன்னு சொல்லின்னு ஓட்டு வாங்கி ஜெயிச்சுன்னு இந்துக்களுக்கு விரோதத்தனமான பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மக்கள் எப்படிதான் ஓட்டு போறாங்கன்னு தெரியல. ம் உண்மையிலே வந்து ரொம்ப வந்து இது கலவ இந்தியாவுல வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி இந்த மதத்தை வச்சு கலவரம் பண்ற கோஷ்டி வந்து உண்மையிலே ஜாஸ்தியானே வருது. மக்கள் தொகை பெருக பெருக மதத்தை வச்சு கலவரம் பண்ணி ஒரு பணம் சம்பாதிக்கிற கூட்டம்ன்றது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சில பேர் ஐயப்பன் கோயிலுக்கு சபரிமலைக்கு போகக்கூடாதுன்னு போகாம இருங்க. பெண்கள் கும்புற கோயிலுக்கு நாங்க போகாம இல்ல, எவ்வளவு கோயில் இருக்கு, போக நாங்க போறோமா? அதெல்லாம் வந்து ஒரு ஐதீகமாக கடைபிடிக்கப்பட்ட விஷயங்கள். நம்ம பல ஆயிரம் வருஷங்களா கடைபிடித்து கொண்டு வருகிறோம் என்பது இது வந்து குறிப்பிடத்தக்கது. யாருமே யாரையும் இழிவா பேசாதீங்க, ஒரு மதத்தை பத்தி பேசாதீங்க. கடவுள் இல்லைன்னு அங்கங்க சிலை வச்சிடுறீங்க. அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இந்த சீமானண்ணன் சொல்லுவார், நாங்க சிலையெல்லாம் வச்சா இடிப்போம் ஒரு நாளைக்கு அப்படின்னு. நடந்தாலும் நடக்கலாம், ஓகேங்களா? தயவு செய்து எந்த மதத்தை பத்தி யாரும் இழிவா பேசாதீங்க. இயேசுநாதரா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்கவுங்க மத வழிபாட்டு தலத்துல போய் சாமி கும்பிடுறாங்க. கடவுள் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய விருப்பம், அது வந்து நீங்க வச்சுக்கோங்க. எங்களை ஏன் தூண்டி விடுறீங்க?
உண்மையிலே இது கண்டிக்கத்தக்கது. யாரா இருந்தாலும் இந்துக்களை பற்றி பேசினால் தக்க பதிலடி சரியான நேரத்தில் கொடுக்கப்படும் என்பது எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. இனி வருங்காலங்களில் இது புரட்சியாக கூட வரலாம் என்பது சில பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. எப்படி இவங்க ஏன் நம்மளவே டார்கெட் பண்றாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சில ஒரு சமயத்துல இது பெரிய பூதாகரமா வச்சு முருகன் கோயிலா இருந்தாலும் சரி, சில கோயில்கள்ல இது வந்து பெரிய லெவல்ல வெடிச்சிச்சு, எல்லாரும் பார்த்தீங்க. நன்றி, வணக்கம்.